எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
ஐந்தாம் வகுப்பு பருவம் இரண்டு, கட்டகம் இரண்டு, நீர்க்கோளம். ஆசிரியர்களுக்கு வணக்கம். ஐந்தாம் வகுப்பில் இரண்டாம் கட்டகமான நீர்க்கோளம் பற்றி இப்ப பார்க்கலாம். இந்த கட்டகத்துல நீர்க்கோளம் மற்றும் நீர் சுழற்சி நிலைகள் பற்றி கூறுவர், நீர்நிலைகளை வகைப்படுத்துவர் மற்றும் நீர் வீணாவதை தடுக்கும் வழிமுறைகளை கூறுவர் ஆகிய கற்றல் விளைவுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த கற்றல் விளைவுகளை மாணவர்கள் அடையும் வகையில் மூன்று செயல்பாடுகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. நீர் சுழற்சி என்ற முதல் செயல்பாட்டின் தொடக்கத்துல பூமி ஏன் நீல நிற முத்து என அழைக்கப்படுகிறது என்பதற்கான விளக்கத்தை சொல்லும் வகையில காலச்சுவடி பகுதியானது கொடுக்கப்பட்டுள்ளது. இச்செயல்பாட்டை துவங்கும் முன் ஆசிரியர் மாணவர்களிடம் புவி மாதிரியை காண்பித்து பூமியின் மேற்பரப்பில் நீர்ப்பரப்பு அதிகமா, நிலப்பரப்பு அதிகமா, எது அதிகமாக உள்ளது என்பதை உற்றுநோக்க செய்து கலந்துரையாடி நீர்க்கோளம் குறித்து அறிமுகப்படுத்த வேண்டும். பின்பு மாணவர்களை ஐந்து பேர் கொண்ட இரண்டு குழுக்களாக பிரிச்சு ஒரு குழுவினரிடம் கேள்விகள் உள்ள பட அட்டைகளையும் மற்றொரு குழுவினரிடம் பதில்கள் உள்ள பட அட்டைகளையும் கொடுக்க வேண்டும். பின்பு ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ள வரிசைப்படி கேள்விக்குழு மாணவர்கள் ஒவ்வொருவராக கேள்விகளை பாடலாக பாடி கேட்க, பதில் கூறும் மாணவர்கள் பாடலாக பாடி பதில்களை கூற வேண்டும். பாடலை பாடி முடித்த பிறகு சூரியன் நீரை சூடேற்றுவதால் வந்தது எது என்பது போன்ற கேள்விகளை கேட்டு கலந்துரையாடி நீர் சுழற்சி நிலைகளை விளக்க வேண்டும். அடுத்ததா நீர்ப்பரப்பின் வகைகள் என்ற இரண்டாவது செயல்பாட்டின் தொடக்கத்துல சாக்கடல் ஏரியில் உயிரினங்கள் வாழ முடியாத காரணத்தை அறிந்து கொள்ளும் வகையில் காலச்சுவடி பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செயல்பாடானது நீர்ப்பரப்பின் வகைகளை மாணவர்கள் விளையாட்டு முறையில் அறிந்து கொள்வதற்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளது. இச்செயல்பாட்டின் நுழையும் முன் பகுதியாக மாணவர்கள் அனைவரையும் ஆசிரியர் வட்டமாக நிற்க செய்ய வேண்டும். குளம் என்று ஆசிரியர் கூறினால் மாணவர்கள் தங்கள் இரண்டு உள்ளங்கைகளையும் சேர்த்து குவித்தும், ஏரி என்று கூறினால் மாணவர்கள் தங்கள் இரண்டு உள்ளங்கைகளை சேர்த்து விரித்தும், ஆறு என்று கூறினால் ஆறு ஓடுவது போன்று கைகளை வளைத்து நெளித்தும், கடல் என்று கூறினால் இரண்டு கைகளையும் பக்கவாட்டில் விரித்து காண்பித்தும் சைகை செய்ய வேண்டும். இதுபோல குளம், ஏரி, ஆறு மற்றும் கடல் என மாற்றி மாற்றி கூறி விளையாட்டை சில சுற்றுகள் தொடர வேண்டும். இறுதி வரை சரியாக செய்த மாணவர்களை பாராட்ட வேண்டும். அடுத்ததா கற்றலின் தருணம் பகுதியில் வகுப்பறையில் பதிமூன்று வட்டங்களை வரைந்து அவற்றினுள்ளே பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பதிமூன்று நீர்நிலைகளின் பட அட்டைகளை வைப்பதோடு ஒவ்வொரு மாணவருக்கும் நீர்த்துளி கிரீடத்தை அணிவிக்கணும். பிறகு மாணவர்களை மழையே மழையே எங்கு விழுவாய், மழையே மழையே எங்கு விழுவாய் என்று கூறிக்கொண்டே வட்டங்களை சுற்றி வர சொல்ல வேண்டும். அப்போது ஆசிரியர் ஒலி எழுப்பியவுடன் தங்கள் அருகில் இருக்கும் வட்டங்களுக்குள் சென்று நிற்க செய்ய வேண்டும். பின்னர் ஆசிரியர் மழையே மழையே எங்கே விழுந்தாய், மழையே மழையே எங்கே விழுந்தாய் என்று கேட்க ஒவ்வொரு வட்டத்திலும் நிற்கும் மாணவர்கள் வட்டத்திற்குள் உள்ள பட அட்டையை எடுத்து அதில் உள்ள பதிலை கூற வேண்டும். இறுதியாக ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை பயன்படுத்தி நீர்நிலைகளின் வகைகளை விளக்கும்போது இந்திய நில வரைபடத்தில் சுட்டிக்காட்ட இயலும் நீர்நிலைகளை சுட்டிக்காட்டி விளக்க வேண்டும். கடைசியா மாணவர்களை புதையலை தேடி பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளபடி அவர்களின் ஊரில் உள்ள நீர்நிலைகள் மற்றும் அவைகளின் பயன்களை பெற்றோரிடம் கேட்டு எழுதி வர சொல்லணும். இச்செயல்பாட்டின் இறுதியில் மாணவர்கள் நீர் வீணாவதை தடுக்கும் வழிமுறைகளை குறித்து தங்கள் பெற்றோரிடம் கேட்டு எழுதி வர சொல்லும் வகையில மூன்றாவது செயல்பாட்டிற்கான முன் தயாரிப்பு பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா நீரை சேமிப்போம் என்ற மூன்றாவது செயல்பாடானது நீர் சேமிப்பு, நீர் பாதுகாப்பு மற்றும் நீர் வீணாகுதல் பற்றி மாணவர்கள் தங்கள் கருத்துக்களை கூறுவதற்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளது. செயல்பாட்டின் தொடக்கத்துல ஆசிரியர் விரைவு துலங்கல் குறியீட்டில் கொடுத்துள்ள நீரை சேமிப்போம் பற்றிய காணொளியை காண்பித்து பின் காணொளியில் பார்த்தவற்றை குறித்து கலந்துரையாடி மாணவர்களிடம் நீர் சேமிப்பின் அவசியத்தை உணர்த்த வேண்டும். மேலும் விரைவு துலங்கல் குறியீட்டில் கொடுத்துள்ள நீர் பாதுகாப்பு மற்றும் நீர் வீணாகுதல் தொடர்புடைய காணொளிகளையும் காண்பிக்க வேண்டும். ஒவ்வொரு சூழ்நிலைக்குப் பிறகும் காணொளியை நிறுத்தி அந்த சூழ்நிலை குறித்து கலந்துரையாட வேண்டும். காணொளியை காண்பிக்க வாய்ப்பில்லாத சூழல்களில் மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரித்து பின்னிணைப்பில் கொடுத்துள்ள நீர் சேமிப்பு மற்றும் நீர் வீணாகுதல் குறித்த படங்களை பயன்படுத்தியும் செயல்பாட்டை ஆசிரியர் மேற்கொள்ளலாம். அதாவது ஆசிரியர் கரும்பலகையில் நீர் பாதுகாப்பு மற்றும் நீர் வீணாகுதல் என்ற தலைப்புகளை எழுதி பின்னர் பின்னிணைப்பில் கொடுத்துள்ள படங்களை மேசை மீது கவிழ்த்து வைக்க வேண்டும். ஒவ்வொரு மாணவராக முன்னே வந்து பட அட்டையை எடுத்து அப்படத்தினை அனைவருக்கும் காட்டி அது குறித்த தனது கருத்தை பதிவு செய்ய வேண்டும். மற்ற மாணவர்கள் அப்படம் தொடர்பான வேறு கருத்துக்களை கூற விரும்பினால் அவர்களுக்கும் வாய்ப்பு வழங்க வேண்டும். இறுதியாக ஆசிரியரும் தனது கருத்துக்களை கரும்பலகையில் எழுத வேண்டும். சரியான கருத்துக்களை கூறிய மாணவர்களுக்கு ஸ்டார் வழங்கி பாராட்ட வேண்டும். இவ்விரண்டு கற்றல் முறைகளிலும் ஆசிரியர் இறுதியாக நீர் சேமிப்பு, நீர் பாதுகாப்பு, நீர் வீணாகுதல் குறித்த கருத்துக்களை தொகுத்து கூற வேண்டும். இறுதியில் ஆசிரியர் பள்ளியில் நீர் வீணாவதை தடுக்க மாணவர்களை நாள்தோறும் சுழற்சி முறையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட வைத்து நீர் சேமிப்பின் அவசியத்தை உணர்ந்து கொள்ளும் வகையில் புதையலை தேடி பகுதி கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு செயல்பாட்டின் இறுதியிலும் மாணவர்கள் பயிற்சி நூல், பாடநூல் பயிற்சிகளை செய்யும் வகையில பயணம் செய்வோம் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. மேற்கண்ட செயல்பாடுகளின் மூலமா நீர்க்கோளம், நீர் சுழற்சி நிலைகள், நீர்நிலைகளின் வகைகள் மற்றும் நீர் வீணாவதை தடுக்கும் வழிமுறைகளை மாணவர்கள் தெளிவா தெரிஞ்சுக்குவாங்க. நன்றி, வணக்கம்.